رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தாய் கர்ப்பத்தில் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால் குடி மறக்க செய்வதும் மொத்தம் எத்தனை மாதங்களாகும்? இதுக்கான ஆன்சர் முப்பது மாதங்கள். இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக துன்பம் தர பார்த்தாலும் அல்லாஹ் நாடியதை தவிர அவர்களால் உங்களை வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அதேபோல் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நன்மையை செய்ய பார்த்தாலும் அல்லாஹ் நாடியதை தவிர அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு அணு அளவு கூட இன்பம் துன்பம் இவை இரண்டில் ஒரு மனிதரால் நமக்கு செய்ய முடியாது. எவ்வளவோ பணம், அந்தஸ்து, பதவி இருந்தும் தீர்க்க முடியாத ஒரு காரியத்தை நம்மை படைத்த ரப்பால் மட்டுமே தீர்க்க முடியும். அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும், நம் அத்தனை பாரங்களும் கஷ்டங்களும் ஒன்றுமில்லாமல் போக. அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் அவனை தவிர வேறு யாரிடமும் பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. முழுக்க முழுக்க ஒரு காரியத்தை அவனிடம் ஒப்படைத்து கொஞ்சம் பொறுமையுடன் வெயிட் பண்ணி பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தருவான் என. அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதேபோல் எந்த ஒரு நல்ல காரியம் அமல்களை நாம் செய்தாலும் நம்முடைய நோக்கம் இதை அல்லாஹ்விற்காக செய்கிறேன் என்பதுதான் முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். சின்னதா ஒரு நல்ல செயல், ஒரு அமலை செய்தாலும் இதை செய்தால் அல்லாஹ் என்னை நேசிப்பான், அவன் என்னை மன்னிப்பான் என அல்லாஹ்வின் பொருத்தத்தை எதிர்பார்த்து செய்ய வேண்டும். செய்து பிறகு அதன் பொருட்டால் அதன் நன்மையை நாடி அவனிடம் உதவி கேட்க வேண்டும். இதேபோல் துவா செய்யும் போது நம்முடைய தேவைகளை அவன் உடனே நிறைவேற்றி வைப்பான். நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி வைப்பான். இன்று ஜும்ஆ. இந்த நாளின் சிறப்பை அறிந்து சலவாத், தௌபா, ஜும்ஆ தொழுகை, நிறைய துவாக்கள் என அதிகமாக அமல்களை செய்து இருப்பீங்க. இந்த அனைத்து அமல்களையும் முன்னிறுத்தி இவைகளின் நன்மைகளை வேண்டி இப்போ நான் சொல்ல இருக்கும் துவாவை ஓதி கேளுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று முறை ஓதி தூங்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் போதும் போதும் என சொல்லும் அளவிற்கு நீங்கள் மனம் திருப்திப்படும் அளவு உங்களை சந்தோஷப்படுத்துவான். உங்கள் மனதில் உள்ள அத்தனை கவலை கஷ்டங்களை நீக்குவான். பொருளாதார நெருக்கடி நீங்கும். ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும். இன்னும் எந்த தேவை வேண்டி நீங்க துவா செய்றீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் உடனடியாக பூர்த்தி செய்வான். அனைத்து கடினமான சூழ்நிலையும் நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு பார்க்கலாம்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையோனாகவும் இருக்கின்றாய். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துவா இது. மிக சிறப்பான ஒரு ரப்பனா துவா. உங்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும், அனைத்து முசீபத்துகளையும் நீக்கும். இன்று இரவு மட்டும்தான் ஓதணும்னு இல்லை, தினமும் நீங்கள் கேட்கும் துவாக்களோடு சேர்த்து ஓதலாம். அனைவரும் அவசியம் ஓத வேண்டிய துவா இது. இது போன்ற சிறப்பான துவாக்கள் உங்களை பல நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கும். அதனால் அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உம்முல் குரா நகரங்களின் தாய் என்னும் சிறப்பை பெற்றது எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.